30 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ காலை நிலைப்பாடு முக்கியமான ஆதரவு மண்டலங்களை சந்திக்கிறது. டோ 47,597 அளவில் திறக்கப்பட்டது. MLP 47,649 அளவில் அமைந்துள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் காலை நிலைப்பாட்டில் தொடர்கின்றன. இது சைன் தொடக்கத்தில் நேர்மறையான மனநிலையை பிரதிபலிக்கிறது. குறியீடு திறப்பு விலையை மீறி தொடர்ந்து வணிகம் செய்தால், கவனிக்க வேண்டிய முதல் எதிர்ப்பு MLP 47,649 அளவில் இருக்கும். அதைத் தொடர்ந்து அடுத்த முக்கிய நிலை KTR 1 47,775 அளவில் இருக்கும். அங்கு குறுகிய கால லாபம் பெறுதல் ஏற்படலாம். இருப்பினும், குறியீடு தலைகீழாக மாறி திறப்பு விலைக்கு கீழே வணிகம் செய்தால், கட்டமைப்பு கிளாசிக் விற்பனை சிக்னல் அமைப்பாக மாறும். பாய்வோட் 2 47,947 அளவிற்கு மேல் அமைந்துள்ளது. தற்போதைய நிலைகளை தக்கவைக்க எந்த தோல்வியும் கீழ்நோக்கிய அழுத்தத்தை விரைவுபடுத்தக்கூடும். முதல் ஆதரவு KTR 1 47,418 அளவில் அமைந்துள்ளது. அடுத்த முக்கியமான ஆதரவு மண்டலம் 47,200 அளவில் காணப்படுகிறது. அங்கு இடைவெளி நிரப்பப்பட காத்திருக்கிறது. காலை மனநிலைக்கு மேல் நிலைநிறுத்த முடியுமா, அல்லது சந்தை அதன் தாழ்ந்த தொழில்நுட்ப மண்டலங்களை நோக்கி ஆழமான பின்வாங்கலுக்கு ஆளாகுமா என்பதை இன்றைய அசைவு தீர்மானிக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.